ஸோ இங்க கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளால் குறிப்பிடப்படும் கவிஞர் யார்? இவருடைய காலம் கொடுத்திருக்கிறாங்க. புதுவை கவிஞர் பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனின் மாணவர். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஷார்ட்டா டக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பாரதியார் மற்றும் பாரதிதாசன் இவங்களுடைய வழித்தோன்றல் மாணவர் இப்படின்னு கொடுத்துட்டாலே அவருடைய பெயர் வந்து விஜயரங்கம். இவர் வந்து 21 செப்டம்பர் 1924ல இருந்து 24 மார்ச் 1965 வரைக்கும் இருந்திருக்காரு. ஸோ இவர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒளி, இயற்பெயர் வந்து விஜயரங்கம். ஸோ இவர் வந்து பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில. ஸோ அதனால புதுவை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒளி, விஜயரங்கம், விஜயன் சி.வி. ர இப்படிங்கிற பெயர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதழ்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காரு. குறிப்பா வந்து புதுமை இலக்கியம், முன்னணி, சாட்டை போன்ற இதழ்கள் எல்லாம் பணியாற்றி இருக்காரு. சனயுகம் அப்படின்னு ஒரு மாசம் மாசம் வர்ற திங்கள் இதழை வந்து பாத்தீங்கன்னா சொந்த முயற்சியில கொண்டு வந்து மார்க்சிய கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா புகுத்திருக்காரு. நிறைய விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. மாணவ பருவத்திலேயே திராவிட நாடு, குடியரசு, புதிய வாழ்வு, அது புது வாழ்வு, இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட இதழ்கள்ல எல்லாம் கவிதைகள் எழுதியிருக்காரு. ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.